Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது vendakkai poriyal தான். அதுவும் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும் போது இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு மூளை நல்லா ஆக்டிவாக இருக்கும். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் நம்ம தண்ணிலாம் வடித்து எடுத்துக்கிட்டனாலே போதும். மேலே இருக்கிற அந்த தலைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு வெண்டைக்காவை நல்லா வட்ட வட்டமாக சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போது வெண்டைக்காய் வந்து சீக்கிரத்திலே வதங்கிரும். இப்போ வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிற அந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு எந்த மசாலா பொடியுமே சேர்க்கலை. நல்லா பார்க்குறதுக்கு வெண்டைக்காய் பொரியலும் பச்சை பசேன்னு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், வலுவழுப்பு தன்மையே இருக்காது. ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும்தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு அது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு மூணு வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டுக்கிட்டனா இந்த வத்தலோட காட்டம் தான் இந்த வெண்டைக்காவிலேயே இறங்கும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணி விட்டுட்டு தாளிப்போ கொஞ்சம் நல்லா முருகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட வேண்டியதான். சின்ன சின்னதாக கட் பண்ணி வெண்டைக்காவை வதக்கும் போது வெண்டைக்காயில் உள்ள வலுவழுப்பு தன்மை இருக்காது. மோஸ்ட்லி நம்ம வெண்டைக்காய் பொரியலை விரும்பாததே அது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்குன்னு சொல்லி தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா வெண்டைக்காவையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி எதுவுமே விட்டுறக்கூடாது. அப்படியே அந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காவை நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெயும் நிறைய ஊற்றலை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வெண்டைக்காவை கிளறி கிளறி விட்டு ஒரு மூடி வச்சு மூடி மூடி நம்ம எடுத்துக்கலாம் அப்பப்போ. அந்த சூட்டுலேயே வெண்டைக்காய் வந்து சீக்கிரத்தில் வெந்து வந்துடும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரத்தில் வெண்டைக்காய் நல்லா வதங்கி சுருங்கிரும், இருந்த சைஸை விட சின்னதாயிரும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த டைமில் நம்ம இது கூட தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பூவை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூவையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொரியல் செய்யும் போது நம்ம துருவி ஆட் பண்ணும் போது டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் பூ போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம வதக்கி விட்டுட்டு இருந்தால் போதும். இது கூட மசாலா எதுவுமே சேர்க்காம வத்தலோட காட்டை மட்டுமே நல்லா இறங்கியிருக்கும். வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாரத்தில் ஒரு நாளாவது கட்டாயம் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஒரு vendakkai poriyal ரெடி ஆயிருச்சு. சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த vendakkai poriyal ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.